இறைவனின் சொந்தங்கள், நாம் இறைவனின் சாயல்களா. உறவினில் நனைந்திடும் நெஞ்சங்கள் புது உலகத்தின் விடியல்களா. தன்னை பலியாய் தந்த பரமன் இயேசு பலியினில் இணைந்திடுவோம். கண்ணை காக்கும் இமை போல் காக்கும் தேவன் திருவடி சரணடைவோம். இணையில்லா இறைவனின் சொந்தங்கள், நாம் இறைவனின் சாயல்களா.
உதவிடும் கரம் இணைந்தால் இந்த உலகில் வறுமை இல்லை. உறவுகள் பகிர்ந்து விட்டால் எந்த மனதிலும் சோர்வும் இல்லை. ஒன்று கூடுவோம், நன்மை நாடுவோம், அந்த இறைவனின் சாயலை நாம் மதிப்போம். ஒன்று கூடுவோம், நன்மை நாடுவோம், அந்த இறைவனின் சாயலை நாம் மதிப்போம்.
இணையில்லா இறைவனின் சொந்தங்கள், நாம் இறைவனின் சாயல்களா.
உறவினில் நனைந்திடும் நெஞ்சங்கள்
புது உலகத்தின் விடியல்களா.
காரணமில்லாமல் என்னை வெறுப்போர் என் தலைமுடியை விட மிகுதியாய் இருக்கின்றனர். பொய் குற்றம் சாட்டி என்னை தாக்குவோர் பெருக்கிவிட்டனர். நான் திருடாததை எப்படி திருப்பி தர முடியும்? ஏனெனில் உம் பொருட்டே நான் இழிவை ஏற்றேன். வெட்கக்கேடு என் முகத்தை மூடிவிட்டது. என் சகோதரருக்கு வேற்று மனிதன் ஆனேன். என் தாயின் பிள்ளைகளுக்கு அயலான் ஆனேன். உமது இல்லத்தின் மீது எனக்குண்டான ஆர்வம் என்னை எரித்துவிட்டது. உம்மை பழித்து பேசினவர்களின் பழி சொற்கள் என் மீது விழுந்தனர். ஆண்டவரே, நான் தக்க காலத்தில் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும். துணை செய்வதில் நீர் மாறாதவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். இவ்வார்த்தையே உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நற்செய்தி. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர் தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லோரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
A prophet is respected everywhere except in his hometown and by his own family. தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Prophets are often ridiculed by their generation but revered by later generations. பெரும்பாலும் இறைவாக்கினர் தம் சந்ததியினரால் அவமானப்படுத்தப்பட்டாலும் பிந்திய சந்ததியினால் மதிப்பு பெறுவர். அதைத்தான் ஆண்டவர் இயேசு, உங்களுடைய தீர்க்கதரிசிகளை நீங்கள் கொலை செய்கிறீர்கள், பிறகு அவர்களுக்கு கல்லறை கட்டி வணக்கம் செய்கிறீர்கள். அன்றும் சரி, இன்றும் சரி, நாளையும் சரி, இருக்கும் பொழுது அதனுடைய மதிப்பு தெரிவதில்லை. இல்லாத பொழுது அது பொருளாக இருந்தாலும் சரி, நபராக இருந்தாலும் சரி, அல்லது வேறு காண முடியாதவைகளாக இருந்தாலும் சரி, நமக்கென்று இருக்கக்கூடிய நற்பெயர் அதை நாமாகவே இழந்துவிட்டால், நம்முடைய தீய காரியங்களினால் தகாத செயல்களினால் இழந்துவிட்டால் அதை பெற முடியாது. நீண்ட நாள் சம்பாதித்த நற்பெயர் ஒரே நாளில் இழந்து போகலாம். ஆனால் தீயவைகள் செய்து கொண்டிருப்பவர் நற்பெயர் பெற முடியாது. இவையெல்லாம் வாழ்க்கையினுடைய தத்துவங்கள். ஆனால் இறைவாக்கினர்கள் எது வந்தாலும் சரி ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது, அரசனானாலும் சரி ஆண்டியானாலும் சரி. ஸ்நாபகர் அருளப்பர் இந்த இறைவாக்கினர்களில் இயேசுவுக்கு முந்தி கடைசியாக வந்த இறைவாக்கினர். அத்துடன் இந்த இறைவாக்கினர்களுடைய சகாப்தம் முடிவடைகிறது. இயேசு நிறைவு செய்கிறார். அதன் பிறகு அப்போஸ்தலர்கள் காலம், இயேசுவின் சீடர்களின் காலம். இயேசுவின் சீடர்களுக்கும் அப்படித்தான். இயேசுவின் சீடர்களாக நன்மைத்தனம், நேர்மைத்தனம் இவைகளில் வாழ்ந்தால் உலகம் அவர்களை அவமானப்படுத்தும், உதாசீனப்படுத்தும். ஆனால் பிறகு அவர்கள் மதிப்பு பெறுவார்கள். ஒரு சமீபத்திய உதாரணம் நம் அன்னை தெரசா வாழும் பொழுது எத்தனை எதிர்ப்புகள் அவருடைய செய்கைகள் மீது, அவருடைய பிறரன்பு செயல்கள் மீது, அவர் மீது, அவர் சேர்த்து வைத்த அந்த நல்லவர்களுடைய கூட்டம் இத்தனை பாதிப்புக்குள்ளானது. இன்று அவர் உலக புகழ் பெற்று நோபல் பரிசு பெற்று எல்லாராலும் பாராட்டப்பட்டு இப்பொழுது உயர்ந்த நிலையில் இருக்கிறார். இருக்கும் பொழுது அவர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அப்படித்தான் எல்லா இறைவாக்கினர்களும். பேரருள் ஞானியர் பிறந்த தம் ஊரில் மக்கள் அவரை மதிப்பது இல்லை. இப்படி சொன்ன இயேசுநாதரும் உண்மை விளங்க உதாரணம் காட்டினார். ஞானியர்கள் துச்சமென மதிப்பார்கள், ஒரு பொருட்டாக கருத மாட்டார்கள். அதுவும் இன்றைய சமுதாயம் பெரியவர்களுக்கு ஞானிகளுக்கு மதிப்பு கொடுப்பதில்லை. பணம் இருந்தால் போதும். அது பணம் எப்படிப்பட்ட வகையில் வந்தாலும் சரி, கள்ளச்சாராயத்தால் வந்தாலும் சரி, கஞ்சா விற்று வந்தாலும் சரி, ஊழல் செய்து வந்தாலும் சரி, அவனுக்கு கும்பிடும் போடுவார்கள், தலைவனாகவும் ஏற்றுக்கொள்வார்கள். பண்புக்காகவா? இல்லை, பணத்துக்காக. Recognizing and appreciating the goodness and greatness in others, especially that of the lost, the last and the least, is the key to enter the reign of God.
யாரை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாம்? The last, the last and the least. அந்த மூன்று வார்த்தைகள், இழந்தவைகள், கடைசியாக இருப்பவைகள், மிகச்சிறியவைகள். இறைவனுடைய அரசில் இழந்து போனவைகள், இழந்து போன காணாமல் போன ஆடு, கடைசியில் இருப்பவர்கள் இறை அரசில் மிக மிக சாமானியமானவர்கள். அவர்களைத்தான் இயேசு அதிகமாக அன்பு செய்கிறார். மிகவும் கடை நிலையினராக கைவிடப்பட்ட மக்களின் உயர்வான நல்லவற்றை அங்கீகரித்து பெருமைப்படுத்துவதே கடவுளின் அரசின் நுழைவதற்கான முதன்மையான வழி. பணக்காரர்கள் தாராளமாக இருப்பது கிடையாது, ஏழைகள் மிக மிக தாராளமாக இருப்பார்கள். அதைத்தான் ஆண்டவர் விதவையின் செப்புக்காசு என்ற நிகழ்ச்சியிலே, உவமையிலே அதை வெளிப்படுத்துகின்றார். எவ்வளவு தாராளம்! பேராலயத்தை சுற்றி எல்லாம் பெரிய பெரிய பணக்காரர்கள், மல்டி மில்லியனர்ஸ். ஆனால் கோவில் காரியத்துக்கு அவ்வளவு சுலபமாக இணங்கி வரமாட்டார்கள். தானாக வராது. நான் கேட்பதும் கிடையாது. ஒரு தேவையை முன்வைப்பேன். யாரெல்லாம் முன் வருகிறார்களோ வரட்டும், வரவேற்கிறேன். தேவைகள் சொல்லப்படுகின்றன. அந்த தேவைகளுக்கு பதில் கூறுகின்றவர்கள் நிறைய பேர் தாராளமாக தியாகத்தோடு. அதே போன்று அவர்களுக்கு எடுத்துரைக்கவும் வேண்டும். இந்த கோவிலில் சந்தா கட்டுவது, மாத சந்தா கட்டுவது, காணிக்கை கொடுப்பது என்பதை தெளிவுறுத்துவேன். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்படுவது 10%. அதைத்தான் பிரிவினை சபைகள் கெட்டியா பிடிச்சுக்கிட்டாங்க, ரொம்ப வசதியா இருக்குது. நம்ம கத்தோலிக்கர்கள் யாராவது 10% கட்டுறீங்களா? யோசிச்சு பாருங்க ஐயா. ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அந்த ஒரு சிலர் கூட அங்கே போய் வந்தவர்களாக இருப்பாங்க. ஆக பிரிவினை சகோதரர்களுக்கு இயல்பானது, நமக்கு இல்லை. சரி, 10% வேணாம், 1%, 100க்கு 1, அதையாவது கணக்கு செய்து கட்டலாம் அல்லவா? அதுவும் இல்லை. சரி, அதுவும் போட்டும், ஒரு குறிப்பிட்ட அளவு நான் நேர்ந்து கொள்வேன் என்று ஒரு அளவு செய்யலாம் அல்லவா? அதுவும் கிடையாது. மிக மிக அல்பமாக கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் அநேகர். ஆக பேராலய பங்கிலே ஒரு ஸ்ரீலங்கன் ரீபாட்ரியேட்ஸ் ஒரு பெண், கணவர் தட்டு வண்டியில பழம் விற்கிறவர், இவர் ஓட்டலில் பாத்திரம் தேய்த்து கழுவி கொடுப்பவர். ஒரு பொண்ணு ஒரு பையன் தினமும் திருப்பலிக்கு வருவார்கள். அந்த வாரத்தில் அந்த அம்மா வந்தது, குடும்ப அட்டை எடுத்துகிட்டு வந்தது, 50 ரூபா சந்தா கொடுத்துச்சு. நான் கேட்டேன், எப்படிம்மா எழுதுறது?
50 ரூபா 5 மாதத்துக்கு 10 ரூபாய் என்றா, அல்லது எப்படி உன்னுடைய கணக்கு என்ன? 10 ரூபா கட்டிட்டு மீதி 40 ரூபா சில்லறை கேட்குறியா என்னான்னு கேட்டால், இல்லை ஃபாதர், 50 ரூபாயும் என்னுடைய மாத சந்தா. 50 ரூபாய் என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய காசு. ஒரு நாள் சாப்பாட்டிற்கு பிள்ளைகளுக்கு உதவும். அரிசி வாங்கினா பருப்பு வாங்கினா அவர்களுக்குரியது, ஆண்டவருக்கு கொடுப்பதில்லை. நெல்லித்தோப்பங்களை வந்த புதுசில் அங்கிருந்தான் இதை இன்னும் வலியுறுத்த ஆரம்பித்தேன். 12 மாதத்துக்கு சந்தா கட்டணும். மாதத்துக்கு அப்பெல்லாம் சந்தா 5 ரூபா, 12 5 60 ரூபா கட்டணும் அல்லவா? ஒருத்தர் கட்டுவார், 55 ரூபா கட்டுவார். என்னங்க ஒரு 5 ரூபா குறையுது, என்ன சங்கதி? அந்த திருவிழா சமயத்தில் திருவிழா வரி கட்டுவோம் இல்லையா, அதில் சந்தாவும் சேர்ந்துருதான், அந்த 5 ரூபா சேர்ந்துதான். என்ன தாராளம்! இப்ப பாருங்க, அதை ஒரு பக்கம் பாருங்க, இந்த பண்டு பாத்திரம் தேய்க்கிற இந்த பெண்ணினுடைய இது பாருங்க, எங்கே தாராளம் இருக்கிறது? மனத்தில் அளவிலே. ஆகவே ஆண்டவருக்கு தாராளமாக தியாகத்தோடு செய்ய வேண்டும், கடினமானதை மேற்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான விசுவாசம். ஆகவே எனக்கு ஏற்றாற் போல, என்னுடைய விம்ஸ் அண்ட் ஃபேன்சிக்கு, என்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்றாற் போல அல்ல. ஆண்டவரே, இது உமது சித்தம், எனக்கு சொல்லப்படுகிறது, நான் கேட்கிறேன், உம்முடைய வார்த்தைகளை கேட்கிறேன், அதன்படி நடப்பேன் என்று உறுதி பூணுவது இந்த முதல் வெள்ளிக்கிழமை ஆண்டவரிடம் அதை சொல்லு ஜெபிப்போம். முழந்தாள் இருங்கள். நிந்தை பரிகார ஜெபம். மனுக்குலத்தின் மட்டில் உமக்குள்ள அணை கடந்த சிநேகத்திற்கு மிகுதியான மறதியும் அசட்டைத்தனமும் நிந்தையுமே கைமாறாக பெறுகிற இனிய இயேசுவே, உமது நேச இருதயம் எல்லா இடங்களிலும் அனுபவிக்கிற மறதி நிந்தைகளை எல்லாம் இந்த சிறப்பு ஆராதனை முயற்சியால் பரிகரிக்க ஆவல் கொண்டு உமது பீடத்தின் முன்பாக முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கிறோம். உமக்கு விரோதமாய் செய்யப்பட்ட அருவருப்புக்குரிய நிந்தை ஒவ்வொன்றுக்கும் பரிகாரம் செய்ய இப்போது தீர்மானித்திருக்கிறோம். மரியாதையற்ற உடையாலும் நடத்தையாலும் கிறிஸ்துவ விசுவாசத்திற்கும் பண்பிற்கும் விரோதமாய் கட்டிக்கொண்ட கணக்கற்ற துரோகங்களுக்காகவும் மாசற்றவர்களை மயக்கி வலையிட்ட அசுத்த துர்மாதிரிகளுக்காகவும் ஞாயிறு கடன் திருநாட்களை அடிக்கடி மீறினதற்காகவும் உமக்கும் உம் புனிதர்களுக்கும் விரோதமாய் சொன்ன வெட்கமற்ற தூஷணங்களுக்காகவும் பரிகாரம் செய்ய தீர்மானித்திருக்கிறோம். உமது அணை கடந்த அன்பை அலட்சியம் செய்ததற்காகவும் கடந்த காலத்தில் நாங்களும் பிறரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்காகவும் உமது வரப்பிரசாத உதவியால் எங்களால் இயன்ற மட்டும் பரிகாரம் செய்ய மனப்பூர்வமாய் வாக்களிக்கிறோம். தேவரீர் பிதாவோடும் பரிசுத்த ஆவியோடும் சதாகாலமும் ஆட்சி புரியும் பரிசுத்த வீட்டிற்கு நாங்கள் எல்லோரும் ஒரு நாள் வந்து சேரும்படி எங்களுக்கு கடைசி நிலைமை வரத்தை தந்து எங்கள் கடமையிலும் உமக்கு செலுத்த வேண்டிய ஊழியத்திலும் மரணம் மட்டும் நாங்கள் பிரமாணிக்கமாய் இருக்கும்படி செய்தருளும் சுவாமி. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆண்டவரே, அனைத்துலகின் நிறைவா உம்மை போற்றுகிறோம். அருட்பெருக்கிறது நாங்கள் அப்பத்தை பெற்றுக்கொண்டோம்.
இறைவன் என்று வாழ்த்து பெறுவாராக.
காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன். காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன்.
காணிக்கை ஆண்டவரே, அனைத்து உலகின் நிறைவாக
ஏற்றருளும் தெய்வமே,
மாணவகுமார் இறைவன் வாழ்த்து பெறுவாராக.
எளியவர் தருகின்ற காணிக்கையை ஏற்றருளும் தெய்வமே, எளியவர் தருகின்ற காணிக்கையை. தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.